கதிரவன் சிதார் ரெடியா பலூனை வந்து கப்புக்குள்ளே வச்சு ஊதி ஒரே கப்பில் எல்லா கப்பையும் அடுக்கி வச்சிடணும் ஓகேவா ரெடி வெரி குட் அப்படிதான் எந்திரிச்சு நின்றுக்கோங்க நின்றுட்டு கூட வச்சுக்கோங்க எடுத்து வெரி குட் அப்படிதான் கதிரவன் அடுத்த எடுங்க வெரி குட் அடுத்தது எடுங்க வெரி குட் சித்து நான் எல்லா கப்பும் வைக்க போறேங்க கந்திரமன் எடுங்க வெரி குட் சூப்பர் சித்து ஃபஸ்ட் எல்லாமே வச்சிட்டாங்க வெரி குட் கந்திரமன் அப்படிதான் எடுங்க எடுத்து வச்சு இன்னொரு அந்த கப்பு எடுங்க நல்லா போதுங்க குமிங்க நல்லா குமிஞ்சு கப்பு பக்கத்தில் ஊதுங்க ஆ அப்படிதான் வெரி குட் வெரி குட் சூப்பர் ஆ எடுத்து வச்சிருங்க வெரி குட் சூப்பர் கிளாப்பான சித்தார்த்து சம்தரா ஸ்ரீ யோஜனா ஸ்ரீ ரெடி பலூன் கப்புக்குள்ளே வச்சு ஊதி எடுங்க வெரி குட் கையில் எடுக்க கூடாது கப்பை கையில் எடுக்கக்கூடாது சம்த்ரா யோஜனா அப்படிதான் ஊதுங்க ஆ அப்படிதான் கையில தூக்க கூடாது வெரி குட் வெரி குட் அப்படிதான் ஆ வைங்க சமுத்திரம் அப்படிதான் வைங்க வெரி குட் யோசனை அப்படிதான் ஊதுங்க வெரி குட் சூப்பர் வெரி குட் சமுத்திரா ஃபர்ஸ்ட் எல்லா கப்பும் வச்சுட்டாங்க வெரி குட் வெரி குட் யோசனை அப்படிதான் வைங்க வெரி குட் சூப்பர் கிளாப் பண்ணுங்க சமுத்திரா கொஞ்சம் பாப்பா தர்ஷிகா திக்ஸிகா ரெடி பலூன் ஊதுங்க ஒவ்வொரு கப்புக்குள்ளேயே வச்சு ஊதி எடுத்து வைங்க வெரி குட் அந்த கப்புக்குள்ளே தூக்கி வைங்க திக்ஸிகா தர்ஷிகா எழுந்து வைங்க எழுந்திரிங்க எழுந்திரிச்சு வைங்க கையில் எடுக்கக்கூடாது ஆ அடுத்த கப்பில் வைங்க அடுத்த கப்பில் வச்சு ஊதுங்க வெரி குட் அப்படி அப்படிதான் வெரி குட் தர்ஷிகா ஆ விட்டுருங்க அடுத்த கப்பில் வச்சு ஊதுங்க வெரி குட் திக்ஷிகா இன்னொரு கப்பு தான் கேடுங்க தர்ஷிகா வெரி குட் அப்படி தான் வைங்க வெரி குட் பலூன் விட்டுருங்க அந்த வச்சு வச்சுக்குதுங்க வெரி குட் திக்ஷிகா ஃபஸ்ட்டு எல்லாமே எடுத்துட்டாங்க தர்ஷிகா செகண்டு வெரி குட் வெரி குட்லாம் பாருங்க தர்ஷிகா இப்போ திக்ஸிகா போ சூப்பர்